இன்னைக்கு நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். முதல்ல ஜீரகம் போட்டுக்கணும். பிரியாணிக்கு சிக்கன் கிரேவி. கிராம்பு கொஞ்சம் போட்டுக்கணும்.
மேலே பட்டு பட்டு
ஒரு ஒரு பட்டை போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் ஆனியன், பட்டை லவங்கம் போட்டாச்சு, இலை போட்டாச்சு, பிரியாணி மசாலா இலை.
ஆ ம்
சரி, அது என்ன மூணு சரி காட்டுற மாதிரி மாமா.
அப்படியே பீஸ் போடு. இந்தா இதை எடுத்து மூடு.
அப்புறம் டொமேட்டோ கொஞ்சம் போட்டுக்கணும். அப்புறம் நல்லா வதக்குங்க.
பீஸு தானே இது.
இப்போ எத்த போய் எழுந்துரு.
எத்தனை சித்தி டைம்?
இப்படி எடுத்தா உப்பு
அடுத்து
உப்பு போடு,
போட்டுக்கலாம்.
கிறிஸ்டல் சால்ட், கல் உப்பு, நல்லா கல் உப்பு போடுங்க.
வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு. ஆ அது ஒரு பக்கமாக சூத்து சாஞ்சு போகுதுடி. அதுதான்.
அடுத்ததாக சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் கிரேவிக்கு
போட்டோ எப்படா வீடியோ எப்படா எடுக்கிற?
நல்லா சிக்கன் கிரேவி. அதுதான் செல்லே வேணான்னு.
டேய் இருடா, பீஸ் போடு, மஞ்சத்தூள் போடு.
கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம்
போதுமா?
ம் இன்னும் கொஞ்சம் போடு.
மஞ்சத்தூளை நல்லா போட்டுக்கணும்.
ம்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம்.
சின்ன ஜாரில் போட்டிருந்தா கூட நல்லா நிறைய இதாக இருக்குது.
ஒரு கை அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா இருக்குது.
அது வந்து போச்சு போ.
மசாலா போடு.
மசாலாலாம் எங்கே போட சொல்லு. இம்மா மிளகாத்தூள் எடுத்துக்கிட்டு போயான்.
கொஞ்சம் உப்பு, கல் உப்பு போட்டுக்கலாம். ஸ்பூன் காரத்தூள் மட்டும் போட்டுக்கலாம் கொஞ்சோண்டு.
ம் குழம்பு போடு.
காஷ்மீரி மிளகாத்தூள்,
எடுத்துட்டு போய் சார்ஜர் போட்டு தெரியல.
மிளகாய்த்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கணும். குழம்பு மிளகாய்த்தூள்,
தண்ணி தண்ணி போய் தண்ணி மாட்டே போய்
கார மிளகாய்த்தூள் போட்டு இந்த மிளகாய்த்தூள் போட்டால் தான் இந்தமாரி கலர் வரும். நல்லா டேஸ்ட்டாக பார்க்கவே எச்சி ஊறுதா? ஃபோன் வழியாக வந்து சாப்பிடணும்னு தோணுதா? பண்ணிக்கலாம்.
ம் போதும். உப்பு.
கிரேவிக்கு கம்மியாகவே வைங்க தண்ணி.
அந்த தண்ணி ஊற்றிடு, அந்த தண்ணி ஊற்றிடு, அந்த தண்ணி
அப்புறம் சுண்டிட்டு பிறகு தண்ணி ஊற்றிக்கலாம்.
எடு போதும்.
ஊற்றிடு. ஏய் அப்படி கொஞ்சம் தண்ணி மாரி இருந்தால் கூட குழச்சி அடிக்கலாம். ம் ஊற்றுமா தண்ணி குடிக்குது.
ஒரு சிக்ஸ்டீன் மினிட்ஸ் அப்படியே வேக வச்சுக்கலாம்.
அதுக்கு போ, மெட்ராஸுக்கு போ.
நான் தான் கொடுத்துருந்தேன்.
ஆமா.
யார் நீங்க வந்து இது மாதிரி சொல்றதே தப்பு.
பெரியம்மா கேட்டு சொல்லிட்டு அப்புறம் அண்ணி கூட்டு சொன்னா ரெண்டு சேர்த்து சொன்னா எப்படி சொல்லுவா?
பெரியம்மா பிரியாணி செய்றீங்களான்னு கேட்டுக்குது.
இப்போ
தேங்காவை கொஞ்சம் அரைச்சி போட்டுக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு மாரி நல்லா மழை மழைன்னு அரைச்சி போட்டுக்கலாம்.
போடு போடு, விட்டுடு.
அரைச்சி போட்டுக்கணும், நல்லா டேஸ்ட்.
நெஞ்சு மேலே இருக்காது, குஞ்சு மேலே. ஆ அடுப்பு போட்டு வச்சாவோ
அது உரைக்குது கடை. ஏய் பார்த்து நீ போய் தட்டு இப்படி கொடு.
அடுப்பு வரைக்கல,
தட்டு ஒன்று.
வெளிச்சமே பார்த்தல இங்கே.
ஆ
ஐநூறுரூவா கொடுத்தாங்களா? இதான் நான் உனக்கு போக வேணாம் சொன்னேன்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இறக்கிடணும். அவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அப்படியே இறக்கிடணும்.